இதே மாதம்தான் அவர் அவர் வந்தது.
ஆஹா.
தீபாவளிக்கு துணி எடுத்து கொடுத்தேன். அப்போ உடுப்பீங்களான்னு கேட்டேன். சாமிக்கு நீங்கள் உடுப்பீங்களா அப்படின்னு. அவன் உடுக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஏற்கனவே ஒருக்கா பொங்கலுக்கு ஒருக்கா எடுத்து கொடுத்தேன். அப்போ அதை வந்து அவன் வந்து உடுக்கலை. கேட்டதுக்கு சொல்லிட்டான், ஊருக்காரன் தந்தால் தான் நான் அதை தான் உடுக்க முடியும், நீங்கள் தர்றதை உடுக்க முடியாது, அப்புறம் ஊருக்காரன் சண்டைக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு அதே மாதிரி எடுத்து கொடுத்துட்டு கேட்டேன். ஊருக்காரன் வந்து சண்டைக்கு வந்துடக்கூடாது, நான் எடுத்து தர்றதை உடுப்பீங்களா உடுக்க மாட்டேன்னு கேட்டேன். அவன் சரி கண்டிப்பாக நான் உடுக்கேன் அப்படின்னு. தீபாவளிக்கு முந்தின நாள் நான் அவருக்கு துணி எடுத்துகிட்டு போகிறேன். துணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கேன். கொடுத்துக்கிட்டு சரி நான் நாளை கொடுத்துருங்க, நான் ஃபேமிலியோடு வாரேன் சொல்லிக்கிட்டு நேராக நான் வந்தேன். வரும்போது அவன் உடுக்கலை. நான் காரை விட்டு கீழே இறங்கலை.
ம்.
அவர் அப்படியே வணங்கிக்கிட்டு அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, இந்த இடத்துக்கு இனிமேல் நான் எந்த ஒரு பூவோ எதுவுமே நான் வாங்கிட்டு வர மாட்டேன். பூவோ அவருக்கு பூநூல் போட்டிருந்தேன், போடலை. துணி எடுத்து கொடுத்தேன், உடுக்கலை.
ம்.
பூ வாங்கி கொடுப்பேன். நம்ம போடும்போது, நம்ம ஒரு பூ வாங்கி கொடுக்கும்போது சாமிக்கு போடும்போது நம்ம பார்த்து கும்பிட்டுட்டு வரலாம். அவன் பிறகு போடுன்னு சொல்லும்போது நம்ம ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்திருப்போம். நம்ம பார்க்க முடியாதுல்ல, அந்த அழகை பார்க்க முடியாதுல்ல. அவருக்கு போட்டு அழகு பார்க்கக்காண்டி தானே நம்ம கோயிலுக்கு போகிறது. அப்போ அப்படி போடும்போது போடலை.
ம்.
அப்படி பல பிரச்சனைகள் இருந்தது. அப்போ நான் சொன்னேன், இனிமேல் இந்த இடத்துக்கு வரும்போது நான் வந்து ஒன்றுமே நான் கொண்டு வர மாட்டேன். ஆனால் உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. ஆனால் நான் இனி இந்த இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு ஒன்றும் நான் வாங்கிட்டு வர மாட்டேன் அப்படி சொல்லிகிட்டே வந்துட்டேன். அப்படி சொல்லிட்டு வரும்போது தான் ஒரு பௌர்ணமிக்கு நான் வீட்டில் சாமிக்கு வைக்கேன். வச்சு கொடுக்கும்போது அவர் வந்துட்டார். வந்து எனக்கு இந்த இடத்துல ஒரு நிலையம் போட்டு தாங்கன்னு சொல்லி போட்டு வாங்கினது தான். அல்லாமல் பிடி மண்ணோ இல்லை சாமியை வந்து நான் வைக்கி வச்சு நான் வந்து இந்த மாதிரி வரேன்னு எனக்கு தெரியாது.
ம்ஹ்ம்.
நான் ஒத்தைக்கு தான் இந்த மாதிரி இது இந்த இடத்துல ஐயா வந்து நாலு வருஷம்தான் ஆச்சு. வர நாலு வருஷம் நாலு வருஷத்துலேயே எவ்வளோ மக்களுக்கு நோயை தீர்த்து கொடுக்காரு. எவ்வளோ பிரச்சனை, பேப்படியெல்லாம் பயங்கரமாக தீர்ந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ இருக்குது பேப்படி தீர்ந்துருக்கு.
ம்.
என்ன பிரச்சனை, தொழில் பிரச்சனையோ, குழந்தை இல்லாத அளவுக்கு குழந்தை, எல்லா பிரச்சனையும் தீர்த்து தான் கொடுக்காரு. ஒரே ஒரு இதுதான், நீங்கள் ஒருக்கா வந்து பாருங்கள். அப்படி நீங்கள் நினச்சது நடக்கலைன்னா வராதுங்க, இங்கே சாமி இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அதைத்தான் நான் எல்லாத்துட்டையும் சொல்லுவேன். ஏன்னா அவங்க கண்டிப்பாக வருவாங்க. என் ஒத்தமனையானுக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் சொல்லி கொடுக்கும்போதே நான் சொல்லி தான் விடுது. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தாலும் பெரிய ஆளாக ஆக்காமல் விட மாட்டார். இவர் வந்து தொழிலை கொடுப்பார். ஆனால் ஒரு பொய்க்கு இங்கே சாட்சிக்கு கூட்டுக்கு நிற்க மாட்டார். நீங்கள் தொழில் வேணுமா வந்து கேளுங்க, ஒரு தொழில் பண்ணி தருவார். நோய் தீரணுமா வந்து கேளுங்க, நோய் தீர்த்து கொடுப்பாரு. ஒரு இடம் வசதி ஏதாவது விற்காம விலைக்கு போகாமல் கிடக்கும், வருஷ கணக்காக இழுத்துட்டு இருக்கோம், தீர்த்து கொடுக்காரு. பன்னிரெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் நோய் தீராத நோயை தீர்த்து கொடுக்காரு. இதெல்லாம் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம மூலம் அவர் செய்யறதுக்கு ஆசைப்பட்டிருக்காரு தவிர இந்த கோயில் வச்சு வெள்ளி செவ்வாய் பூஜை வைக்கணும்லாம் என்னால் முடியாது.
ஏன்னா எனக்கு வந்து அவர் தந்திருக்கதே பூத்தொழில். வெள்ளி செவ்வாய் தான் எனக்கு கோயில் கொடை ஆட்ரு இதெல்லாம் வரும். நம்ம கோயிலில் விசேஷம் வந்து கடைசி செவ்வாய்க்கிழமை. அது என்ன இது இருந்தாலும் கண்டிப்பாக இங்கே பெரிய அளவில் கொடை மாதிரி நடக்கும் மாதம் மாதம். அதுக்கு முன்னால் வேறு யாருக்காவது பூஜைகள் ஏதாவது இருந்ததுன்னா ஐயா வர சொல்லும்போது வர்றது தான். ஐயாவை நினச்ச உடனே அவர் வரமாட்டார். நினச்ச உடனே வந்து மேலெல்லாம் வராது. சும்மாலாம் அங்கே வந்து யாரும் வரவும் முடியாது. அவர் நினைக்கக்கூடிய நேரம் தான் வருவார். திடீர்னே வந்துடுவார். இதே மாதிரி டைமுக்கு சிலது வந்துடுவார். ஒரு ஆளுக்கு பிரச்சனைனா வந்து சொல்லிடுவார். நீ என்ன.